ஸோ அகழ்வாராய்ச்சி அப்படின்னா பழங்காலத்து மனிதர்கள் வாழ்ந்துட்டு போன நாணயங்கள், அவங்க வீடுகள், அவங்க அரண்மனைகள், சிலைகள், இதை பற்றியெல்லாம் அகழ்வாராய்ச்சி பண்றதா நம்ம வந்து கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஆனா வந்து இலங்கையில வந்து கொத்து கொத்தா மனித மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல யார் யார் புதைக்கப்பட்டிருக்கிறாங்க? ஆஹ் இப்ப அங்க இருக்கிற அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியுது. இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஆஹ் என்னுடைய உறவினர்கள் வந்து அங்க புதைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா அதை வந்து தோண்டி எடுக்க முடியாத சூழ்நிலை. அதுல அது அது காலங்காலமா அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவாக்கிலேயே இருந்துகிட்டே இருக்கு. இந்த இடத்துல நிறைய மனிதர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த இடத்துல மனிதர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இது எதுவுமே வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை. இது யாரு செஞ்சாங்க அப்படிங்கிறதும் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் தெரியாத சூழ்நிலை. குறைஞ்சபட்சம் இந்த இலங்கையில காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வந்து இறந்துட்டாங்களா அது அப்படிங்கிறது உறுதியா தெரியாத சூழ்நிலை. சோ இதை பற்றி எந்த விதமான ஒரு முழு விவரமும் கிடைக்காம நிறைய அந்த தமிழ் மக்கள் படும் அந்த கொடுமையான வேதனைகள் இருக்குல்ல. சோ இலங்கையில இருக்கக்கூடிய அந்த மனித புதைக்குழி செம்மணினா என்ன, அந்த கிருசாந்தி குமாரசாமியுடைய பள்ளி மாணவி கற்பழிப்பு வழக்குல இருந்துதான் இது வெளியில வர தொடங்குது. மனித புதைக்குழி அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த போர் நடந்த சமயத்துல ஏற்பட்ட இழப்புகள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஆனா இப்ப பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இலங்கையில அந்த செம்மணி மனித புதைக்குழியா இருக்கட்டும், இன்னும் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய மனித புதைக்குழியா இருக்கட்டும், போர்க்காலங்கள்ல கிடையாது. போர் நடைபெறாத சமயங்கள்ல ஆஹ் முழுவதுமாக இலங்கை கட்டுப்பாட்டுக்குள்ள இல இருந்த அந்த இராணுவத்தினர் இராணுவத்தினரால் நடைபெறப்பட்ட அந்த படுகொலைகள் தான் இந்த மனித புதைக்குழி. ஸோ இதை எப்ப சமி ஒரு கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக மீண்டும் வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணி அந்த எலும்புகள் தோண்ட தோண்ட நிறைய சிறுவர்கள், புத்தக பையோட சிறுவர்கள், அவங்க விளையாண்ட பொம்மைகளுடைய உடன் அந்த எலும்புக்கூடுகள் வந்து இவங்க மீட்டெடுக்கிறாங்க. ஸோ இது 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 இதனுடைய வரலாறு எங்க தொடங்குது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கிருசாந்தி குமாரசாமி அப்படிங்கிற ஒரு பள்ளி மாணவி வந்து அவங்க பள்ளி மாலை நேரத்துல வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்க நேரத்துல இராணுவத்தினரால் இடைமறிக்கப்படுறாங்க. இடைமறிக்கப்பட்டு அவங்க உள்ள விசாரணைக்கு எடுத்துட்டு போறாங்க. அந்த பள்ளி மாணவியை கூட்டிட்டு போறாங்க. இந்த பள்ளி மாணவியை கூட்டிட்டு வந்த இராணுவத்தினர் விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சு அந்த பள்ளி மாணவியுடைய தாய், அவங்களுடைய இன்னொரு மகன், அருக வீட்டுல அருகில் இருக்கிறவங்க மூணு பேரும் போய் அது கேட்கறாங்க. இந்த மாதிரி ராணுவத்திட்ட போய் கேட்கறாங்க, இந்த சின்ன பொண்ணு எதுக்கு வந்து உள்ள பிடிச்சி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. நாங்க விசாரணை செய்யறோம், அதனால பிடிச்சி வச்சிருக்கிறோம், நீங்களும் இருங்கன்னு சொல்லி அவங்கள ஒரு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் கிட்டத்தட்ட வந்து மூணு பேர்த்தையும் கொலை பண்ணிட்டு அந்த பள்ளி மாணவிய பதினோரு பேர் ரேப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அந்த பதினோரு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு பேர்த்தையும் வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்ணிடுறாங்க. அந்த மாணவியை வந்து பதினோரு பேரும் ரேப் பண்றாங்க. அங்கே ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல புதைச்சிடுறாங்க. ஒரு நாற்பது நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே போரா போராட ஆரம்பிக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி போராட ஆரம்பிச்ச உடனே இந்த குமாரசாமி கிருசாந்தி, அவங்களுடைய தாய், அவங்க இன்னொரு மகன், அருகில் இருந்தவங்க, இந்த நான்கு பேற்றுக்கு என்ன நிலை அப்படின்னு சொல்லி மக்கள் போராட ஆரம்பிச்ச உடனே அன்றைய அன்றைக்கு இருந்த அரசாங்கம் வந்து அதை விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. விசாரணைக்கு எடுத்து அந்த ஒரு பதினோரு பேத்து மேல வழக்கு போட்டு அந்த விசாரணை நடைபெறுது. அதுல குறி சில பேருக்கு வந்து மரண தண்டனை வந்து கொடுக்கப்படுறாங்க. அந்த மரண தண்டனை கொடுக்குறாங்க. அந்த பதினோரு பேத்துல ஒருத்தர் தான் வந்து சோமரத்னே ராஜபக்சே அப்படிங்கிறவர். அவர் என்னன்னாச்சு, நமக்கு மரண தண்டனை கிடைச்சிருச்சு இல்ல, மரண தண்டனை தீர்ப்புல வந்ததுக்கு அப்புறமேட்டு கடைசியா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, நாங்க இந்த நாலு பேர்த்த மட்டும் புதைக்கல, ஆஹ் எங்களுக்கு வந்து மேலதிகாரிகிட்ட வந்து நிறைய அன்அபிஷியலா உத்தரவு வரும், நாங்க வந்து நிறைய இடங்கள்ல வந்து மனிதர்களை வந்து ஐநூறு பேர்த்த அறுநூறு பேத்துக்கு மேல கொத்து கொத்தா புதைச்சி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. அதாவது ஒரு பள்ளி மாணவியுடைய கற்பழிப்பு வழக்கு, அதுக்கு மரண தண்டனை கிடைக்குது. அது விசாரணை வெளிவந்த பிறகு அதுல மரண தண்டனை வாங்கிய ஒரு ராணுவ ராணுவ வீரர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது மட்டும் இல்ல, நிறைய இன்னும் நாங்க புதைச்சி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது நடந்தது வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்துல. உடனடியா வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்ன இடத்துல வந்து போய் ஆஹ் தோண்டி எடுத்து பாக்குறாங்க. ஒரு புதைக்குழிகளை வந்து தோண்ட முயற்சி பண்றாங்க. ஆனா ஒரு நான்கு ஐந்து எலும்புகள் கிடைத்த உடனே அந்த அந்த பிளான் அப்படியே கைவிட்டுறாங்க. ஏன்னா இராணுவத்துக்கு ஆதரவா மக்கள் போராட்டம் அந்த அன்னைக்கு அந்த சமயத்தில் நடந்தது ஒண்ணு. நிறைய இது வெளியில வந்துச்சுன்னா இன்னும் நிறைய பா ராணுவத்துக்கு கெட்ட பேர் வரும்னு சொல்லிட்டு அதை அப்படியே கைவிட்டுட்டாங்க. ஆனா அங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த மாதிரி மனிதர்களை வந்து தலையில அடிச்சு அல்லது துண்டு துண்டா வெட்டியோ வெவ்வேறு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மக்கள் எல்லாத்தையும். ஏன்னா இது கேட்கறதுக்கு நாதி இல்லை, யாரு போய் கேட்கறது? அப்படியே காலம் கடந்துச்சு, அப்படியே போர் வந்துச்சு. ஆனா இப்ப எத்தனை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷம் பக்கம் கடந்து போயிருச்சு. மரண தண்டனை வாங்கிய அந்த ஒரு ராணுவ ஒரு வாக்குமூலம் இருக்குல்ல, அந்த அதை கேட்க கேட்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அப்படியே மனதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு. எப்பேற்பட்ட நெஞ்சும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கலங்கிடும்.
அவங்க புதைச்சதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சுடுகாட்டுலதான் வந்து புதைச்சிருக்கிறாங்க. சுடுகாட்டுல புதைக்கிறது வந்து வழக்கமான ஒண்ணு தானே அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா என்னன்னா அவங்க புதைச்சது எல்லாமே எரிக்கிற சுடுகாட்டுல. இப்ப செம்மணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு இடுகாடுனுடைய பெயர். அங்க வந்து பிணங்களை, இறந்த பிணங்களை எரிப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அல்லது சந்தேகத்தின் அடிப்படையில் அல்ல அவங்களுக்கு மனம் போன போக்குல வந்து யாரை வந்து பிடிக்கலையோ அந்த தமிழர்களை வந்து விசாரணைக்கு கூட்டிட்டு வர்றது, ஏதாவது கடப்பாறையில் எடுத்து ஓங்கி மண்டையில அடிக்கிறது, அந்த அவங்க அவங்கள ஒரு போய் இந்த சுடுகாட்டுல வந்து புதைச்சிடுறது. இன்னும் சொல்ல போனா கணவன் முன்னாலேயே மனைவியை நிர்வாணமாக்கி கற்பழிக்கிறது, நிறைய சிறுமிகளை வந்து கற்பழிக்கிறது, பெண்களை இழுத்துட்டு வந்து கற்பழிக்கிறது, இப்படி இப்படியே நிறைய பேர் அங்க வந்து பாத்தீங்கன்னா விசாரணைக்குன்னு போனவங்க காணாமாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த செம்மணி அப்படிங்கிறது அது ஒரு சுடுகாட்டினுடைய பெயர். ஆனா எரிக்கிற சுடுகாடு. அந்த எரிக்கிற சுடுகாடுல நிறைய புதைக்குழிகள் இருக்கு. நானூறு ஐநூறு பிணங்கள் வந்து கொத்து கொத்தா புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப நேற்று கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புதைக்குழியில வந்து ஒரு சிறுவரோ அல்லது சிறுமியோ ஒரு பொம்மையோட பேக்ரவுண்ட்ல சின்ன ஒரு பொம்மை இருக்கும் பாருங்க, அந்த பொம்மையோட பக்கத்துல புத்தக பையோட எல்லாம் அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கட்டி பிடித்த நிலையில எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த உயிர்கள் போக போது அவங்க எல்லாம் எப்படி துடிச்சிருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். இப்போ விலங்குகளை கூட ஒரு விலங்கு அடிச்சோம்னா கூட அது தன் இனத்தை கூட்டிட்டு வந்து நியாயம் கேட்குதே. ஆனா இந்த தமிழ் இனம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் கூட்டமா செத்து போய் புதைச்சி இருக்க போது அந்த உறவினர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அதுல நம்ம இருக்கிற அதுல இருக்கிறாங்க ஐயான்னு கூட தெரியாம எத்தனை பேர் அங்க இருப்பாங்க, உறவினர்களா என்ன இருக்கிறாங்கல்ல. சோ நவீன நாகரிக ஆட்சி, நாகரிகம் அப்படிங்கிறது என்னது? தவறு செய்த அந்த தவறை வந்து வெளிக்கொண்டு வரதோ அதுக்கு நீதி நியாயம், சட்டத்தின்படி நீதி நியாயம் நடவடிக்கை எடுப்பதுதான நாகரிகம். சோ மனித இனம் நம்ம இந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா காட்டு மிராண்டி காலத்திலேயே இருந்துட்டு இருக்கலாமே. இந்த படத்துல பாக்குற இந்த பொம்மை வந்து ஆஹ் கடந்த ரெண்டு மூணு நாள்ல வந்து அந்த அகழ்வாராய்ச்சி மூலியமா மீட்டெடுக்கப்பட்ட தற்பொழுது, அதாவது இன்னைக்கு இந்த வாரத்துல அது கண்டெடுக்கப்பட்ட ஒரு எலும்புக்கூட்டுல இருந்தக்கூடிய ஒரு பொம்மை. இந்த பொம்மையை பார்க்க போதெல்லாம் அது ஒரு சாட்சி இல்ல, இது ஒரு சாட்சியா இருக்கு இல்ல. மிகப்பெரிய ஒரு பேரழிவு, பேரழிவுக்கும் இன அழிப்புக்கும் ஒரு குழந்தைய கூட கொலை செய்யும் அளவுக்கு அந்த மனித மனம் மாறி போன அந்த அரக்கனாக மாறிய அந்த மனிதனுக்கு உண்டான சாட்சியா அந்த பொம்மை இருக்குல்ல. அந்த பொம்மையோட கண்ணை பாருங்களேன், அந்த நம்மகிட்ட ஏதோ சொல்ற மாதிரியே இருக்கு. அதே மாதிரி இந்த புத்தக பை பாருங்க, அந்த புத்தகத்தை சுமந்துட்டு போற அந்த சிறுவனும் அந்த சிறுமியும் எவ்வளவு பெரிய கனவுகளோட போயிருப்பாங்க. அவர்களுக்கு அந்த ஒரு அந்த கொடுமையில அந்த நேரத்துல அவங்களுடைய மனநிலை எப்படியெல்லாம் பாதிச்சிருக்கும்.
இது ஒரு சாட்சி தான். இப்ப இத இப்ப இத பத்தி பேசுறதுனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாகரிக மனிதனுக்கு ஒரு அடையாளம். இன்னும் வந்து காணாமல் போகப்பட்டவருடைய உறவினர்களுடைய மனநிலையை நினைச்சு பாருங்க. குறைஞ்சபட்சம் அதுல யார் யார் இறந்தாங்க அப்படிங்கிற அதுல என்னென்ன இருக்குங்கிற டீட்டெயில் கூட இன்னும் வெளியில வராம இருக்கக்கூடிய ஒரு கொடுமையான அந்த மனநிலை இருக்குல்ல. இலங்கையில இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைக்குழிகள் யாழ்ப்பாணத்திலேயே மூன்று இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம கிளிநொச்சி, அது மட்டும் இல்லாம முல்லைத்தீவு, மன்னார்ல, குருநாகல், கம்பகா, கொழும்பு, மாத்தறை, இறக்குவானை, மட்டக்களப்பு, மாத்தாளை. இப்ப இது இன அழிப்பு இல்லை அப்படின்னா வேற என்ன இன அழிப்பு? மனிதன் சட்டத்தின்படி ஆட்சி செய்யப்பட்டு பல வருடங்கள் ஆகிறது, பல நூற்றாண்டுகள் ஆகிறது. ஸோ இந்த சட்டத்தின் ஆட்சி நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்துல இறந்த அந்த உயிர்களுக்கு, ஆன்மாக்களுக்கு நீதி கிடைக்குமா? இது ஒரு பேசு பொருள் ஆகுமா அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லும்.